இந்த பகுதி சீரியலில் இருந்து நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் கற்றுக்கொள்ளும் பாடம்தான் என்ன? இதனால் நீங்கள் வாழ்க்கையில் ஏற்படும் துன்பங்களிலிருந்து எவ்வாறு வெளிவரப் போகின்றீர்கள்? இவ்வாறான துன்பங்களை துச்சமென மனதில் கொண்டு கடந்து செல்லுங்கள். மனதினை உற்சாகப்படுத்துங்கள். உங்கள் வாழ்க்கை இது. கையினுள் இறுகப் பற்றிக் கொண்டு சந்தோஷமாக வாழுங்கள். எங்கள் வாழ்த்துக்கள். வர்ஷினியையும் ஷியாமையும் பார்த்து தொடர்ந்து பயத்தில் ஓடும் சிபி. திரும்பியும் சொல்கிறேன், இவ்வாறு சிபீ தானாகவே ஓடுகின்றானா அல்லது இது அம்மனின் விளையாட்டுகளில் ஒன்றா? கயிறிழுத்தல் போட்டியிலே உரிமையுடன் தானாகச் சேர்ந்த உறவுகள் ஜனாம்மாவின் பரம்பரையினை வெற்றி பெற வைத்தனர். இந்த உறவுகள் எதையுமே எதிர்பார்க்காதவர்கள், அன்பினைத் தவிர. ஆனால் எல்லாரும் அப்படி இல்லையே. தங்கள் காரியம் ஆவதற்கு என்ன வேண்டுமென்றாலும் செய்யும் உறவுகளையும் இந்த இடத்தில் மறக்க முடியாதே. ஜனாம்மாவை தூற்றும் ஒரு சில கிராமத்தவருக்கு பாடம் படிப்பித்த அம்மனின் சாட்சி. அதுவும் தமிழின் மேலே இறங்கிய அம்மாளாச்சி. இனி அம்மனின் ஆட்டத்தினை பார்க்கத்தானே போகின்றோம். எமது இந்த Reel Review சேனலினை பாருங்கள், முழுவதுமாக பாருங்கள். தொடர்ந்து சீரியல் Review and அனாலிசிஸினை கேளுங்கள். நன்றி. ஓடியொழிக்க வேண்டிய சூழ்நிலையிலே சிபி சிபிஐ வர்ஷினியிடமும் சியாமிடமும் காட்டிக் கொடுப்பதில் ஆர்வமாக இருக்கும் முறைப்பெண்ணான Tamil. இது அவளின் ஆட்டம். ஆனால் இதெல்லாம் அவள் காட்டும் ஒரு சாம்பிள் ஆட்டம்தான். தமிழினை இந்த பெண் யார் என்ற கேள்விக்கு என் பேத்தி என்று ஊரறிய உறுதியுடன் அறிவித்த ஜனாமா. அதற்கு ஆதரவாக அது மட்டுமல்லாமல் அதுதான் உண்மை என்பதனை நிரூபிப்பதாக தமிழில் இறங்கிய அம்மன் சொன்ன வாக்கு. இதை இனி யாராலே தாண்ட முடியும்? தாண்ட நினைத்துத்தான் பாருங்களன், பார்ப்போம். தாயினை கண்டு ஒளிந்து ஒளிந்து நின்று கொண்டிருக்கும் தமிழின் அம்மா அம்மு. கயிறிழுத்தலில் தோற்றுப்போகும் நிலையிலே கைகொடுத்து இழுத்தறிந்து எதிரிகளை மண்கவ்வ வைத்த அம்மு. இதுதான் இரத்த உறவு என்பது. இது அங்க எல்லா உறவுகளுக்கும் விளங்கப் போகின்றது. விளங்கிட்டாலும் தங்களுக்கு தேவையான நேரம் ஒட்டிக்கொண்டு நின்று பின்பு தாங்கள் எதை பிடித்து ஏறினார்களோ அதே ஏணியினை காலால் எட்டி உதைந்துவிட்டு போய்க்கொண்டிருக்கும் உறவுகளைத்தான் இப்போதைய காலகட்டத்தில் காணக்கூடியதாக இருக்கின்றது. ஜனகாம்பாள் முதுமை அடைந்து விட்டாவே என்று அடக்கியாள திட்டத்தின் மேல் திட்டம் போட்டு அவ்வை கூண்டோடு அழிப்பதற்காக ஒட்டியிருக்கும் உறவுகள் ஒரு பக்கம். இதனை விட அவவுடன் கூடவிருந்து அவவுக்கு உரமிட்டு பலத்தினை கூட்டி தாங்கி நிற்கும் உறவுகள் மறுபக்கம். இதில் முதலான குரூப்பினைச் சேர்ந்தவர்கள்தான் கணேசனின் குடும்பம். இரண்டாவதாக உள்ளவர்கள்தான் சிபியினதும் தமிழினதும் குடும்பங்கள். மகளின் துரோகத்தினால் கிராமத்தினை விட்டு நகரினை நாடிச் சென்றவர்தான் ஜனாமா. இத்தனை வருடங்கள் தாண்டியும் தனது கிராமத்திலேயே காலடி பதிக்காத ஜனாமா கோவில் பூசாரி சொன்ன கனவினை நம்பியும் கிராமத்திலிருந்து வருகை தந்த பெரியவர்களின் அழைப்பினை நம்பியும் மீனாவின் வார்த்தைகளான இது தெய்வ காரியமத்த, இதை உதாசீனம் செய்யக்கூடாது என்று சொன்னதினாலும் அதைவிட இது அம்மனின் அழைப்பு என்று நம்பி அந்த கிராமத்திலேயே காலை பதித்தா ஜனாம்மா.
இதற்கு பின்னால் கணேசனின் சூழ்ச்சி இருக்கிறதென்று தெரியாத ஜனாம்மா அந்த தெய்வம் அம்மாளாச்சியினை முழுதாக நம்பித்தான் அங்கு வந்தா. ஆனால் அநேகமான கிராமத்தவர்கள் ஜனாம்மாவை வரவேற்றாலும் ஒரு சிலர் மகளின் கதையினைச் சொல்லிச் சொல்லி அவவின் மனதினை சுக்குநூறாக்கினர். இது எங்கள் சமுதாயத்திலே, அதாவது எங்களோடே ஒட்டி பிறந்தது. அதாவது எங்களுடைய நிறமூர்த்தத்திலேயே ஒரு ஜீனாக இருக்குமோ தெரியாது. எந்த நல்ல விஷயங்களை ஒரு நாளும் சொல்லாத அல்லது சொல்ல விரும்பாத நாம் எங்கே ஒருவரின் குறை இருக்கின்றதோ அதனையே குறியாக வைத்து எங்கெங்கே சொல்ல முடியுமோ அங்கங்கெல்லாம் சொல்லி ஒன்றில்லை என்று செய்து விடுவோம் அல்லவா? அதுதான் இது, இதுதான் அது. ஜனாமா தமிழை தன் பேத்தி என்று சொன்னதும் ஏங்கிப் போய் நின்றனர் உறவுகள் அனைவரும். அதனாலோ என்னவோ பேத்தி மாதிரி என்று சொன்னா. இதனை உறுதிப்படுத்தியது தமிழில் இறங்கிய அம்மாளாச்சி. இதனால் இனி ஊரினிலே என்னென்ன பிரச்சனைகள் வருமோ தெரியாது. சியாம் தனது முயற்சியான சிபியினை மணமுடித்து அவனுடைய சொத்தினை ஆட்டையை போட்டுவிட வேண்டும் என்பதில் ரொம்ப நிதானமாக இருக்கின்றாள். இதனை என்னென்று சிபி ஃபேஸ் பண்ணப் போகின்றானோ தெரியவில்லை. ஆனால் இதனை வெகு சுலபமாக செய்து முடிப்பாள் Tamil. ஆனால் என்னை பொறுத்தவரை இது மிகவும் கஷ்டமான வாழ்க்கையின் பிரச்சனைகளாக அமையும் தமிழுக்கு. நீங்கள் என்ன நினைக்கின்றீர்கள் எமது சேனலினை பற்றி? உங்கள் பெருமதிமிக்க கருத்துக்களை டிஸ்கிரிப்ஷனில் சொல்லுங்கள். எமது இந்த சீரியல் ரிவ்யூ அண்ட் அனாலிசிஸினை பார்த்து ஆதரவு தரும் அனைவருக்கும் அத்துடன் இனி பார்க்க உள்ள புது நேயர்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் தெரிவிக்கின்றேன். இன்றுதான் நீங்கள் எமது சேனலினை முதன்முறையாக பார்க்கிறீர்கள் என்றால் அல்லது இன்னமும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அத்துடன் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் உங்கள் அனைவரையும் ரிவ்யூ அண்ட் அனாலிசிஸினில் சந்திக்கின்றேன். வணக்கம்.